Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த பட்ஜெட்டில் என்னென்ன முக்கிய தகவலெல்லாம் வந்து பகிர்வாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி பொருளாதார ஆய்வு அறிக்கையும் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி பொது பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ITR பிரிவு எயிட்டி சியின் கீழ் அளிக்கப்படும் விலக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்ற வரம்பு பல ஆண்டுகளாக மாறாமல் உள்ளது. அதனை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவிட்டியில் நீண்டகால முதலீட்டுக்கான வரியில் மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் சம்பளதாரருக்கு, அதாவது சேலரி வாங்குறவங்களுக்கான வரி விலக்கு மதிப்பாய்வு செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு வரம்பு ரெண்டு லட்சத்திலிருந்து உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பிரதமர் ஆவாஸ் யோஜனா, அதாவது கிராமின் திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேலும் இரண்டு கோடி வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கம்பல்சரி வந்து இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகள் வந்தே பாரத் தரத்திற்கு மாற்றப்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்க தடுப்பூசிகள் வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து இப்போ ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று அப்டேட் பண்ண போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விவசாய மற்றும் வல்லுநர்கள் நிதியமைச்சரை சந்தித்து பிஎம் கிஷான் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆண்டுதோறும் வழங்கப்படும் தொகை ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களின் நுகர்வை அதிகரிக்கும் வகையில் வரிச்சலுகை வழங்க வேண்டும் என்றும் பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்கும் வகையில் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொருளாதார ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு, ஜூலை இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பொது பட்ஜெட்டும் தாக்கல் செய்கிறாங்க. அதுபோக அந்த ITR ஃபைல் பண்ணுறதுல எயிட்டி சியின் கீழே அளிக்கப்படும் விலக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து எப்பவுமே மாறாமல் இருக்குது, அது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக வீட்டுக்கடன் வட்டிக்கான வருமான கழிப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரதமர் ஆவாஸ் யோஜனா கிராமின் திட்டத்தில் பார்த்திங்கன்னா மேலும் இரண்டு கோடி வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பும் வந்து இருந்துகிட்ருக்கு மக்கள் மத்தியில். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுக்கிறதுக்காக ஒரு புதிய திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்துகிறாங்க. அது இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாடாளுமன்ற பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு தகுந்த மாதிரியான அனைத்து வகை திட்டங்களும் செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதே மக்களோட கோரிக்கையாகவே இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.